தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்க கடலூர் மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் தாமோதரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் தியாகராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருண் பீட்டர், மாவட்ட தலைவர் அம்பேத்கர், மாவட்ட பொருளாளர் மகேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட செய்தி கழக தொடர்பாளர் செல்வ விநாயகம், மாநில தணிக்கை குழு உறுப்பினர் அருள்ராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வ விநாயகம், மாவட்ட துணைத் தலைவர் பிரகாசம், மாவட்ட துணைத் தலைவர்கள் வைத்தியநாதன், மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ், கம்மாபுரம் ஒன்றிய தலைவர் பாஸ்கரன், விருத்தாச்சலம் கல்வி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முரளி, நல்லூர் ஒன்றிய பொறுப்பாளர் பெரியசாமி, தணிகாச்சலம், ரமேஷ், தமிழ்ச்செல்வன், சுரேஷ், சிவகுருநாதன், விருத்தாச்சலம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராபர்ட், மாதவன், ஆனந்த் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் விருத்தாச்சலம் ஒன்றிய தலைவர் ராபர்ட் நன்றி கூறினார். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்க மாநில தலைவர் தியாகராஜன் செய்தியாளர் சந்திப்பில் பேசியதாவது: தமிழகத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பள்ளிகளில் இல்லாத சூழ்நிலையில் ஆசிரியர்கள் இல்லங்களில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை பள்ளி கல்வித்துறையிடம் வைத்திருந்தோம். அரசு அலுவலகங்களில் கூட சுழற்சி முறையில் பணியாற்ற வேண்டும் என்று அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. ஆனால் பள்ளி கல்வித்துறை தொடர்ந்து ஆசிரியர்களை பள்ளிக்கு வரச் சொல்லி வற்புறுத்துவதால் ஆசிரியர்கள் மூலம் மாணவர்களுக்கு கொரோனா தொற்று பரவ வாய்ப்பிருப்பதாக மாநில தலைவர் தியாகராஜன் தெரிவித்தார். கல்லூரி ஆசிரியர்கள் போல பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களையும் வீட்டிலிருந்து பணியாற்ற பள்ளி கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்கம் சார்பில் பள்ளி கல்வித்துறையையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் தபால் வாக்குகள் மே 2ஆம் தேதி வரை செலுத்தலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியிருந்த நிலையில் தபால் வாக்குகள் செலுத்தாத ஆசிரியர்கள் உடனடியாக தபால் வாக்குகள் செலுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் கு. தியாகராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார்.
கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி கொண்டிருக்கிறது. முதல் அலையை விட உயிரிழப்புகளும் இரண்டாம் அலையிலே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை நாளுக்கு நாள் அதனுடைய தாக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பள்ளிகளில் இல்லாத சூழலில் இல்லங்களிலிருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று பலமுறை தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு அலுவலகங்களில் கூட இன்றைக்கு 50% சுழற்சி முறையிலே பணிக்கு வரலாம் என்ற ஆணை வந்திருக்கிறது. ஆனால் ஏனோ ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்கள் மாணவர்களே பள்ளியிலே இல்லாத சூழலிலும் கூட கொரோனா தொற்றிலே அதிகப்படியான ஆசிரியர்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த சூழலிலும் கூட தொடர்ந்து பள்ளிகளுக்கு வர சொல்லி கொரோனா தொற்று ஆசிரியர்கள் மூலமாகவும் அதிகரிப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த பேரிடர் காலத்திலே கல்வித்துறை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறையை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு ஆசிரியரிடம் இருக்கிறது. அவருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிர் என்பதையெல்லாம் பள்ளிக்கல்வித்துறை உணர வேண்டும். கொரோனா தொற்றின் தீவிரம் குறைந்தவுடன் பள்ளிக்கல்வித்துறையை மீட்டெடுக்க வேண்டிய பணியை செய்யக்கூடிய ஆசிரியர்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். மாணவர்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்கூலில் மாணவர்களே இல்லை. இந்த சூழலில் இல்லங்கள் இப்போ என்ன வேலை இப்போ நாங்கள் ஸ்கூலில் போய் செய்கிறோமோ அந்த வேலைகளை வீட்டிலிருந்தே செய்ய சொல்லி கல்லூரி ஆசிரியர்களை போல எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும் கேட்குறேன். இதில் முடிவெடுப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறைக்கு என்ன தயக்கம்னு தெரியல. உடனடியாக பல ஆசிரியர்கள் இன்றைக்கு கொரோனாவிலே மாண்டு போயிருக்கிறார்கள். பல பேர் கொரோனா தொற்றில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளணும். பணி உள்ள மாணவர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, உடனடியாக தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய இல்லங்களில் இருந்து தற்போது பள்ளிகளில் என்ன பணி செய்கிறாங்களோ அந்த பணி செய்வதற்கான வாய்ப்பை வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் தமிழக அரசையும் பள்ளிக்கல்வித்துறையும் கேட்டுக்கொள்கிறது. கூடவே இப்போ தேர்தல் முடிந்து தபால் வாக்குகள் தேர்தல் பணியில் ஈடுபட்ட ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு தபால் வாக்குகள் தபால் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. 2ஆம் தேதி வரை அது தபால் வாக்குகளை செலுத்தலாம் என்று இருந்தாலும் கூட இந்த கொரோனா காலங்களில் அஞ்சல் துறை கூட அரை நாள் தான் இயங்கும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தபால் வாக்குகளை பெற்று இதுவரை பூர்த்தி செய்யாத ஆசிரியர் அரசுகளும் உடனடியாக தபால் வாக்குகளை செலுத்த வேண்டும். இதுவரை தபால் வாக்கு கிடைக்கப்பெறாத ஆசிரியர் அரசு தேர்தல் பணியில் ஈடுபட்டவர்களுக்கும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் விடுபட்ட தபால் வாக்குகளை தேர்தல் ஆணையம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறது. கு. தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.